திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் நட்பியல்.
அதிகாரம் 86 இகல். குறள் எண் 851. இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். விளக்கம்: எல்லா உயிர்களுக்கும் மற்ற உயிர்களோடு பொருந்தாமல் வேறுபடுதலாகிய தீய பண்பை வளர்க்கும் நோய் இகல் மாறுபாடு என்று சொல்வர் அறிஞர். அதிகாரம் 86 இகல். குறள் எண் 852. பகல்கருதிப் பற்றா செயினும் இகல்கருதி இன்னாசை யாமை தலை. பகல்கருதிப் பற்றா செயினும் இகல்கருதி இன்னாசை யாமை தலை. விளக்கம்: ஒருவன் தன்னோடு பொருந்தாமல் வேறுபடுதலைக் கருதி அன்பில்லாதவற்றைச் செய்தாலும் தான் இகழ் கொண்டு அவர்க்கு துன்பம் செய்யாதிருத்தல் சிறந்ததாகும். அதிகாரம் 86 இகல். குறள் எண் 853. இகல் என்னும் எவ்வநோய் நீக்கின் தவலில்லாத் தாவில் விளக்கம் தரும். இகல் என்னும் எவ்வநோய் நீக்கின் தவலில்லாத் தாவில் விளக்கம் தரும். விளக்கம்: ஒருவன் இகல் என்று சொல்லப்படும் துன்ப நோயை நீக்கி விட்டால் அது அவனுக்கு அழிவில்லாத நிலையான புகழைக் கொடுக்கும். அதிகாரம் 86 இகல். குறள் எண் 854. இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பங் கெடின். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பங் கெடின். விளக்கம்: இகல் என்று சொல்லப்படும் துன்பங்களில் கொடிய துன்பம் கெட்டுவிட்டால் அது அவனுக்கு இன்பங்களில் சிறந்த இன்பத்தை கொடுக்கும். அதிகாரம் 86 இகல். குறள் எண் 855. இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகலூக்கும் தன்மை எவர். இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகலூக்கும் தன்மை எவர். விளக்கம்: இகலை எதிர்த்து நிற்காமல் அதன் எதிரே சாய்ந்து நடக்க வல்லவரை வெல்ல கருதுகின்ற ஆற்றல் உடையவர் யார்? அதிகாரம் 86 இகல். குறள் எண் 856. இகலின் மிகலினிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நணித்து. இகலின் மிகலினிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நணித்து. விளக்கம்: இகல் கொள்வதால் வெல்லுதல் இனியது என்று கருதுகின்றவனுடைய வாழ்க்கை தவறிப்போதலும் அழிதலும் விரைவில் உள்ளனவாம்.
அதிகாரம் 86 இகல். குறள் எண் 857. மிகல்மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல்மேவல் இன்னா அறிவி அவர். மிகல்மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல்மேவல் இன்னா அறிவி அவர். விளக்கம்: இகலை விரும்புகின்ற தீய அறிவை உடையவர் வெற்றி பொருந்துதலுக்கு காரணமான உண்மைப் பொருளை அறியமாட்டார். அதிகாரம் 86 இகல். குறள் எண் 858. இகலிற்கு எதிர்சாய்தல் ஆக்கம் அதனை மிகலூக்கின் ஊக்கமாம் கேடு. இகலிற்கு எதிர்சாய்தல் ஆக்கம் அதனை மிகலூக்கின் ஊக்கமாம் கேடு. விளக்கம்: இகலுக்கு எதிரே சாய்ந்து நடத்தல் ஒருவனுக்கு ஆக்கமாகும். அதனை எதிர்த்து வெல்லக் கருதினால் கேடு அவனிடம் வரக் கருதும். அதிகாரம் 86 இகல். குறள் எண் 859. இகல்காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல்காணும் கேடு தரற்கு. இகல்காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல்காணும் கேடு தரற்கு. விளக்கம்: ஒருவன் தனக்கு ஆக்கம் வரும்போது இகலை கருத மாட்டான். தனக்கு கேடு தருவிக்கொள்ளும் போது அதனை எதிர்த்து வெல்ல கருதுவான். அதிகாரம் 86 இகல். குறள் எண் 860. இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. விளக்கம்: ஒருவனுக்கு இகலால் துன்பமானவை எல்லாம் உண்டாகும். அதற்கு மாறான நட்பால் நல்ல நீதியாகிய பெருமித நிலை உண்டாகும். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.